நேரத்தை காலத்தை கருதி என்று அருமை அத்தா சூப்பா ராமன் சொன்னார்கள். அதுதான் உண்மை. எப்பொழுதுமே வள்ளுவர் கலைமன்றத்துடைய நிகழ்வு இரண்டு மணி நேரத்துக்கு நாங்கள் முடித்து விடுவது வழக்கம். கால நேரத்தை கருதி மூன்று பேர் மட்டும்தான் இப்பொழுது இரண்டு பேர் மூன்று பேர் தான் பேசுகிறார்கள். மூன்று மூன்று நிமிடத்திற்கு மேல் பேச வேண்டாம் என்று கூறி பெரியவர்களுக்கு இடம் விட்டு விருதை வழங்க வேண்டியிருக்கிற காரணத்தினால் மூன்று நிமிடம் மட்டும் பேசும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மதுரை தமிழ்நாடு சங்கத்தின் தலைவரும் கலைமாமணி விருதும் பெற்ற அண்ணன் எம் எஸ் பி கனிமொழி அவர்களை வாழ்த்துவதுடன் அன்போடு அழைக்கிறது. சீரா சிறுவிளக்கே சிறுமுகத்த லட்சுமியே, பாரம்மா என் முகத்தை பாராத ஈஸ்வரியே, தொட்டிலுக்கு பிள்ளை உண்டு தெருவுக்கு மாடு உண்டு, அருளோடு போய் பொருளோடு வா தாயே அன்னை மீனாட்சி. பெரும் மதிப்பும் மரியாதைக்குரிய இந்த விழாவை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கும் எனது அன்பு மைத்தினர் குண்டுசேகர் அவர்கள் இந்த வான்புகழ் வள்ளுவர் மன்றம் நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் விடாமுயற்சியாக செயல்பட்டுக் கொண்டு வருகிறார் என் அன்பு மைத்தினர் குண்டுசேகர் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு துவக்க உரையாற்றிய எம் ஆர் பாலசுப்ரமணியம் அவர்கள், கலைமாமணி விருது பெற்ற பி யு சின்னப்பா இருவருமான எம் ஆர் முத்துசாமியுடைய திருக்குமரன் அருமையாக அழகாக பல கருத்துக்களை சிறப்பாக சொன்னார். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்மெல்லாம் மிக ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய பத்மஸ்ரீ மதுரை மண்ணுக்கு பெருமை சேர்த்த தமிழ் அறிஞர் ஐயா சாலமன் பாப்பையா அவர்கள் வந்திருக்கிறார். ரொம்ப ஒரு சந்தோஷம். பட்டி பட்டிமன்றத்தின் விதை இன்னைக்கு அவர் போட்ட விதை தான் இன்னைக்கு செடியாகி கொடியாகி மரமாகி ஆயிரம் ஆயிரம் விருதுகளாக பட்டி தொட்டியெல்லாம் பரவி கொண்டிருக்கிறது. பட்டிமன்றம்னா என்னன்னே தெரியாது. இப்பதான் அதை முதல் கொண்டு வந்தவர் ஐயா அவர்கள். அதை பார்த்து இன்னைக்கு நிறைய பேர் பட்டிமன்றம் ஆரம்பிச்சிட்டாங்க. பல பல பேர்கள் வச்சிருக்கு. இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாரா, சாம்பார் என்ற அணியில மூணு பேரும் சட்னி என்ற மாணவர் எப்படி பேர் வைக்கிறாங்க. அதுவும் ஆபாசம் அசிங்கம் நிறைய. நான் பேர் சொல்ல விரும்பல.
பட்டிமன்ற பேச்சாளர் பேசுற அவங்க இவன் அப்படி வருவாங்க, அப்படி போவாங்க, அப்படி பயங்கரமா இருப்பாங்க அப்படின்னு மட்டும் மரியாதை இல்லாம, ஆனா ஐயா வார்த்தைகளை ஒவ்வொரு வார்த்தையும் மட்டும் மரியாதையாக அத்தனை பேர்களுக்கும் மரியாதை கொடுத்து பேசுவார். ஏன்னா முத முதல் அவர் வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அன்னை சங்கிலி முருகனே அனுப்பிச்சு வச்சாரு. ஒரு படத்துல அவர் முக்கியமான சீன் நடிக்கணும், அவர் எப்படியும் பிளைட்ல கூட்டி வந்துருக்காங்க அப்படின்னு சொன்னார். நேரா ஐயா வீட்டுக்கு நான் போயிருந்தேன். ஐயா வணக்கம், இந்த மாதிரி சங்கிலி முருகன் சொல்லிவிட்டாரு, நீங்க இந்த படத்துல நடிக்கணும், முக்கியமான சீனு, கிறிஸ்தவ பாதிரியாரா நடிக்கணும், நீங்க தான் வரணும் ஐயா அப்படின்னு. ஐயா சொன்னாரு, தம்பி என் உடல்நிலை வேற சரியில்லை, ரெண்டாவது என் பிள்ளைங்க பூரா அம்புட்டு இனிமே சினிமாலே வேண்டாம், நடிக்க வேண்டாம் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. அதனால கொஞ்சம் கோச்சுக்கிறாம அன்னைகிட்ட சொல்லிருங்க, நான் வர முடியாது. இல்லைங்க ஐயா, நான் உங்களை பத்திரமா பிளேட்ல கூட்டி போய் பிளேட்ல போட்டு வந்துடுறேன், என் உடல்நிலை சரியில்லை தம்பி அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி நான் அவர்கிட்ட சொன்னேன், அந்த சீனுக்கு பதில் ராதாரவி நடிச்சார். அது மட்டுமல்ல, பட்டிமன்றம் பல வருஷத்துக்கு முன்னால் ஐயா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்க தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்துல ஐயா தலைமையில அந்த பட்டிமன்றம் போட்டோம். பெருமாள் கோயில் திடல்ல கூட்டத்தை பார்த்தா எடுபட்ட எங்க இருக்க முடியாது, அப்படி ஒரு கூட்டம். நாட்டு முன்னேற்றத்திற்கு முன்னேற்றத்திற்கு காரணமாக இருப்பது சினிமாவா அல்லது நாடகமா என்ற தலைப்பு வச்சு அருமையான பட்டிமன்றத்தை ஐயா போட்டாரு. நம்ம நாடகக்காரர் படுற கஷ்டங்கள் நஷ்டங்களை எவ்வளவு அழகா சொன்னாரு. அந்த ஊர்ல அட்வான்ஸை வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல போய் ஜாமான் சட்டை ஏற்றும் போது அந்த அரண்மனை பெட்டியை ஏத்துறதுக்கு அந்த கண்டக்டர்கிட்ட கெஞ்சுவாங்க. அவர் கண்டக்டர் அதெல்லாம் முடியாது, தூக்கி மேல போய் அப்படிம்பாரு. ஐயா நாங்க காலை பிடிச்சி கையை பிடிச்சி கெஞ்சுறோம் அப்படின்னு சொல்லி இந்த கண்டக்டர் கிட்ட சொல்லி அந்த ஊர்களுக்கு போய் அங்க இந்த நாடகம் ஆடி காசு வாங்க போடுற பாடு மாட்டு வண்டியில கூட்டிட்டு போவாங்க. காலையில ஒரு மாட்டு வண்டிக்காரன் மாட்டேன்னு அநியாயம் வெளியே போகணும். அந்த நேரம் போய் கெஞ்சுவாங்க. அப்படியே மாட்டே மாட்டே அப்படியா. உடனே அந்த டான்ஸ்காரர் சொல்லி நீ கொஞ்சம் சொல்லுமா. அந்த இடத்துல போய் மச்சான் எப்படி போய் மச்சான் எங்களை கூட்டிட்டு வந்தீங்கன்னா அப்படின்னு பொம்பளை பிள்ளை சொல்லப்பட்டு என்ன வந்து கணபதி மதுரைக்கு திருப்பி இந்த கஷ்டமா எடுத்து சொன்னார். அழகா அவர் பாணியில சொல்லும் போது சிரிச்சு உருண்டு அவ்வளவு அழகா சொன்னாரு. அப்படி நாடகம் வந்து கடைசியில இறுதியில நாடகமே என்று தீர்ப்பு சொன்னார் ஐயா அவர்கள். அதை இன்னும் மறக்க முடியாது. ஏன்னா பட்டிமன்றத்துல இப்படி ஒரு தலைவர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாரு, இதுக்கு அடுத்த வாரிசு யார் வர போறா அப்படின்னு பட்டிமன்ற ரசிகர்கள்லாம் ஏங்கிக்கிட்டு இருந்த நிலையில நெல்லுக்கு பாயிர தண்ணி புல்லுக்கும் பாயும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவருக்கு அடுத்தாப்புல அவர் வாரிசாக ஆக ராஜா அவர்கள் வெற்றி ஒவ்வொரு அதாவது கருத்தாவும் இருக்கும், அதுல காமெடியாகவும் இருக்கும். அவ்வளவு அழகா பேசக்கூடிய ராஜாவர்கள் வந்திருக்கின்றார்கள். அடுத்தபடியாக மதுரை தமிழ்நாடு கிராமிய நாட்டுப்புற நாடக நாட்டுப்புற சங்கத்தின் தலைவருமான என் பாசம அருமை நான் தமிழன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வான்புகழ் வள்ளுவர் மன்றம் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கு நிறைய பேர் சொல்றதுக்கு நேரம் இல்லை, மாப்பிள்ளை சொன்ன மாதிரி தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் மாமா நன்றி. இன்னும் மென்மேலும் வாழ்க வளர்க வான்புகழ் வள்ளுவர் மன்றம். நன்றி, வணக்கம். எங்களது மதுரை தமிழ்நாடு தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக மதிப்புக்குரிய ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம்.
அன்புக்குரிய புலவர் பட்டிமன்ற அண்ணன் ராஜா அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்கள் தமிழ்நாடு சார்பாக. திரைப்படங்கள் அண்ணன் திருமுருகன் அவர்களுக்கு துவக்க உரையாற்றிய பாலமுருகன் தந்த அண்ணன் எம் ஆர் எம் பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்கள். வான்மொழி வள்ளுவர் கலைமன்றத்தின் நிறுவனர் அண்ணன் குண்டேஸ்வரர் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்கள். தமிழ்நாடு நாடக சங்கத்தின் சார்பாக திரைப்பட நடிகர் அண்ணன் திருமுருகன் வாழ்வு வள்ளுவர் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்கள் அண்ணன் தலைமை அவர்களுக்கு. வரவேற்புரை ஆற்ற திரைப்பட நடிகர் அண்ணன் திருமுருகன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வான்புகழ் வள்ளுவர் மன்றம் நடத்தும் நாற்பத்தி ஏழாவது ஆண்டு விழா. ஒரு மன்றம் வந்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம் நடத்தலாம். ஆனால் நாற்பத்தி ஏழு வருஷமா விழா நடத்துறது வந்து பெரிய விஷயம். அதனால அந்த விழாவை ஒருங்கிணைக்கிற நடத்துகிற அத்தனை உறுப்பினர்களுக்கும் முதல்ல என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதோட அடுத்த விஷயம் வந்து என்னன்னா, இவ்வளவு நாடக கலைஞர்களை வந்து ஒரு இடத்துல சந்திக்கிறது. நம்ம ஒரு நடிகராக இருக்கிறோம், ஸ்டேட் அவார்டு வாங்குறோம், நிறைய மொழிகளில் நடிக்கிறோம். இதுக்கெல்லாம் வந்து விதை வந்து எங்க இருந்ததுன்னா இந்த நாடக கலைஞர்கள் தான். என்னோட சிறு வயது பிராயத்துல வந்து ரொம்ப பெரிய மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு அப்படின்னாக்க நாடகம் பார்க்கறது. புழுதி பறக்க உடம்பெல்லாம் புழுதியை அப்படிங்கிட்டு வந்து முன்னாடி உட்கார்ந்து நாடகம் பார்க்கறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயம். எங்க அப்பா ஒரு வாத்தியாரு, ஆனா அவருக்கும் ரொம்ப நாடகம் சினிமா அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படி என்னையெல்லாம் வந்து இப்படி ஒரு தூண்டுதலுக்கு உருவாக்குனது வந்து உங்களை மாதிரியான கலைஞர்கள். அதுக்கு முதல்ல உங்களுக்கு தான் நன்றி. ரெண்டாவது என்னன்னா, வேற எந்த மொழியிலையும் இல்லாத ஒரு விஷயம் வந்து என்னன்னா பட்டிமன்றம். அது தமிழ் மொழிக்கே உரித்தானது, வேற எந்த மொழியிலையும் அந்த தன்மை கிடையாது. அப்படி தமிழுக்கு இது வந்து ரெண்டாயிரம் வருடங்களாக அந்த தொன்மை உண்டு வழக்காடு மன்றம், பட்டிமன்றம். அதை ரெண்டாயிரம் வருடமாக கடத்தி கடத்தி கொண்டாந்து தமிழர்களுக்கு மத்தியில வந்து ஒரு பெரிய அற உணர்வை வந்து ஏற்படுத்துறது வந்து பட்டிமன்றம் தான். ஏன்னா மனிதர்களுக்கு வந்து ஒரே விஷயத்துல ரெண்டு நிலை இருக்கும், இது சரி இது தவறுன்னு, இதுதான் தவறு இதுதான் சரின்னு நிலை இருக்கும். அதை அறம் சார்ந்த அறிஞர்களா இருக்கிறவங்க வந்து அதுல இதுதான் சரி அப்படின்னு சொல்றதுக்கு தான் பட்டிமன்றம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் நம்ம வந்து பாக்கி எல்லாரும் வந்து யுத்தத்தை வந்து ஆயுதங்களால் வந்து நிகழ்த்துவாங்க, ஆளுமையால் நிகழ்த்துவாங்க. தமிழர்கள் மட்டும்தான் கருத்தால கருத்தை வெல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க, கருத்தால தான் கருத்தை வெல்லணும். அதனால அந்த நிலையை இந்த நூற்றாண்டு வரைக்கும் கொண்டு வந்து சேர்க்கிற பெருமை வந்து அதுலயும் ஒரு இந்த தமிழ்நாட்டுல ஒரு கிராமம் விடாம ஐயாவோட காலடி பதிஞ்சிருக்கு, அவரோட மொழிவளம் சேர்ந்திருக்கு. அவருக்கு அருகாமையில் நான் உட்கார்ந்து இருக்கிறத இந்த நிகழ்வின் பெரிய மரியாதைக்குரிய நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு விழாவுக்கும் வந்து வேற வேற தன்மை இருக்கும். இந்த விழாவில இனிப்பு இருக்கும், இந்த விழாவில இது இருக்கும், இதுல வெடி வெடிப்பாங்க, இதுல பொங்கல் வைப்பாங்க, இதுல கரும்பு இருக்கும்னு. ஆனா எல்லா விழாவுக்கும் தமிழர்களுக்கு இருக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான், அது பட்டிமன்றம் தான். இன்னைக்கெல்லாம் விழான்னு பார்த்தா அது ஐயா இருக்கணும், பக்கத்துல ராஜா இருக்கணும். அது ராஜா வந்தாலே ஒரு பகலடி தான், பயங்கர மகிழ்ச்சியா இருக்கும். வீட்டுல பலகாரம் சொல்றது, அந்த காய்கறிகள் இருக்க சமைக்கிற பெண்கள் கூட அந்த அந்த கே காலை கேட்கணும் டக்குன்னு உள்ள எட்டி பார்த்து அந்த பட்டிமன்றத்துக்கு வந்துடுறாங்க. அப்படி எல்லாரையும் மனமகிழ்ச்சியா வச்சிருக்கிற இவங்களுக்கு மத்தியில நான் பேசுறதை பெருமையா கருதுறேன். இந்த நாடகம் வந்து வெறும் இல்லை, எங்க சித்தப்பா இருக்காரு, எங்க மாமா இருக்காரு, எங்க மாமா சித்தப்பாலாம் வந்திருக்காங்க. ஈயா இருந்து ரிட்டையர் ஆன எங்க மாமா, இன்ஸ்பெக்டரா இருந்து ரிட்டையர் ஆன எங்க சித்தப்பா, இன்னொரு இன்ஸ்பெக்டரா இருந்து எங்க மாமா, இந்த அமைப்பாளர் வந்து எங்க மாமா, இவங்க அத்தனை பேருமே நாடகத்தை விடல. அதனாலதான் நம்ம வந்து மேடையில வந்து நடிகனா நிக்கிறோம். நான் களவாணி படம் பண்ணும் பொழுது அந்த படத்தை இணை இயக்குனர் கூட களவாணி, வாகச்சுடவா, கிரீடம் படத்தான் நான் இணை இயக்குனர். இப்ப களவாணியில வந்து நாங்க நடிக்க வரும் பொழுது இந்த தஞ்சாவூர் மண்ணில் இருக்கிற முகங்களா வந்து அங்கிருந்து வந்த துணை நடிகர்கள்லாம் இல்லை. அதனால கிராமங்கள்ல இருக்கிற நடிகர்கள்லாம் நான் தேர்ந்தெடுத்தோம். அப்படி இந்த பிளடி ராஸ்கல் பல வாழை பிடிக்க அப்படின்னு சொல்றவர் கூட ஒரு நாடகத்துக்கு ஹார்மோனியம் வாசிக்கிறவர் தான் மன்னார்குடிக்காரர் அந்த அண்ணன் இருக்காங்க, ஜோதி ஜோதி அவர் அங்கதான் தேர்ந்தெடுத்தோம். அது மாதிரி எல்லாரையும் அங்கதான் தேர்ந்தெடுத்தோம். அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய அடையாளமா இருந்தது. அடுத்து நான் கூட ஒரு படம் இந்த வருடம் இயக்குறேன். அதுல நிச்சயமா நம்ம நாடக கலைஞர்களை அந்த கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுக்கணும், நிச்சயமா பயன்படுத்துவேன். அது முழு இந்த விழாவில் எனக்கு கொடுக்கப்பட்ட மூன்று நிமிடம் தான், கிட்டத்தட்ட அதை நெருங்கிட்டேன். அதனால உங்கள்கிட்ட இருந்து இப்பொழுது விடைபெறுகிறேன். இந்த விழாவுக்கு என்னை அழைத்த கொண்டு சேகரனுக்கும் மற்ற நாகராஜ் மற்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருந்திருக்க வந்திருக்கிற அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் நாடக நடிகர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி, வணக்கம்.
அண்ணன் திருமுருகன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்கள். மாண்பு கலைமன்றம் சார்பாக. அறிமுக குழு என்று அழைக்கப்படுகின்ற ஆமாத்தைச் சேர்ந்த அற்புதமான நடிகர் அண்ணன் இளங்கோ அவர்களை வந்த எல்லாமே நடிகர் தான் போல அண்ணன் இளங்கோ அவர்களை இரண்டு நிமிடம் உரையாற்ற அன்போடு அழைக்கிறார்கள்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்ற பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளை அன்போடு நினைவு கூர்ந்து இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற என் கலை குடும்பத்தார் அனைவரையும் முதற்கண் வணங்கி மகிழ்கிறேன். அடுத்தபடியாக இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்கள், தமிழ் உயிர்கள், தமிழ் கடல் அனைவருக்கும் எனது உயர்ந்த வணக்கத்தை தெரிவித்து என் உரை தொடர்கிறேன். பெருமைக்குரியவர்களே, இவ்வளவு பெரிய தமிழ் இமயங்கள் மத்தியிலே நானும் மேடேறுகின்ற இந்த வாய்ப்பு எனக்கு வாய்ப்பதை என் தனிப்பட்ட திறமையோ அருமையோ மாத்திரமல்ல, தமிழுக்கே உரிய அந்த சிறப்பு. தமிழ் முத்தமிழாக மூன்று கூறுகளாக பார்க்கப்படுகிறது. அந்த முத்தமிழிலே ஒரு கூறான நாடகத்தமிழ் என்னுள் பொற்குடம் ஒரு துளியளவு கலந்திருக்கிறது என்கின்ற அந்த அடிப்படை காரணமே இந்த வேளையில் என்னை பேச அனுமதித்திருக்கிறது. அதை நினைத்து நான் பெருமிதம் அடைகிறேன். அடுத்து எனது அன்பு மகன் திரைப்பட நடிகர் திருமுருகன் குறிப்பிட்டது போல எங்கள் மண்ணுக்கு இந்த நாடக கலை என்பது உணர்விலே கலந்து கொண்டு இங்கே என்னுடன் வந்திருக்கின்ற இந்த ஐவர் குழு என்று நமது வான்புகழ் வள்ளுவர் கலைமன்ற நிர்வாகிகளால் அன்போடு அழைக்கப்படுகிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொருப்பட்ட தனித்திறமைகள் இருக்கிறது. அந்த திறமைதான் இந்த மதுரையின் பேரிலே பொதிந்து கிடக்கின்ற இனிமை. மதுரை என்றாலே மதுரம், இனிமை என்று ஒரு பொருள் உண்டு. அந்த இனிமையை தினம் தினம் நாங்கள் தூய்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு எங்களை பெருமைப்பட இங்கு நிற்க வைத்திருப்பது இந்த தமிழ்தான். அடுத்து நமது மாண்புமிகு மானமிகு மரியாதை மிகு ஐயா பத்மஸ்ரீ அவர்களுடைய திருக்கரத்தாலே இங்கே நமக்கு நாம் விருது வழங்க காத்திருக்கிறார்கள் நமது வான்புகழ் வள்ளுவர் கலைமன்றத்தார். இது மிகப்பெரிய ஊக்கம். வள்ளுவர் பெருந்தகை ஊக்கம் உடைமை என்பது அதிகாரத்தையே படைத்திருக்கிறார். நமது ஐயா அவர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதியவர். இருப்பினும் என் மனதில் பட்ட அந்த தலைப்பை மட்டும் ஊக்கம் உடைமை என்பதை, அந்த உடைமையை நான் உடைமையாக பார்க்கிறேன். இந்த ஊக்கம் என்கின்ற ஒரு உடைமை, ஒரு சொத்தை இந்த கலைஞர்கள் பால் வருடந்தோறும் விதைத்து வருபவர்கள் நமது மரியாதைக்குரிய குண்டுசேகர் என்ற கலைஞர் பெருமக்களால் அன்போடு அழைக்கக்கூடிய வான்புகழ் வள்ளுவர் கலைமன்றம் மட்டும்தான். ஐயா அவர்களுக்கும் அதன் நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் எங்கள் மனப்பூர்வமான நன்றியை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பேற்பட்ட இந்த ஊக்க சக்தியை, உந்து சக்தியை கலைஞர்களுக்கு, அதாவது ஒரு பாகுபாடின்றி, அது நாட்டுப்புற கலையாயினும் சரி, நாடக கலையாயினும் சரி, திரைப்படத்துறையிலே வளர்ந்து நிற்கின்ற கலைஞர்களாயினும் சரி, அருமை சகோதரர் நமது அரசியல் ரீதியாக வளர்ந்து நிற்பவராக இருந்தாலும் சரி, ஒரு பாகுபாடின்றி இந்த கலை என்கிற ஒரு சமத்துவத்தின் அடிப்படையிலே இங்கே அனைவரையும் அழைத்து சிறப்பித்து சான்றோர் பெருமக்கள் வாயிலாக நமக்கு ஒரு அங்கீகாரம் அளித்து வருகின்ற இந்த வான்புகழ் வள்ளுவர் கலைமன்றத்தின் நற்பணி நலப்பணி மென்மேலும் வளர வேண்டும். இந்த நிர்வாகிகள் மேலும் மேலும் சிறந்து வாழ வேண்டும் என மனதார வாழ்த்தி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். அன்பிற்கு மரியாதைக்குரிய எங்கள் அன்பு மூலம் அண்ணன் ராஜா அவர்களை வாழ்த்து வழங்க அன்போடு அழைக்கின்றார்கள்.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தமிழறிஞர் ஐயா அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. திரு சேகர் அவர்கள் எங்களையெல்லாம் அழைத்திருக்கிறார். மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியிலே துவக்க உரையாற்றினார் திரு எம் ஆர் எம் பாலசுப்ரமணியன் அவர்கள்.
ஒரு மேடை பேச்சாளருக்குரிய லாவகத்தோடு, ஒரு அரசியல்வாதிக்குரிய சாதுரியத்தோடு பேசினார். அவரும் இந்த துறையில ஈடுபாட்டோடு இருக்கிறார் என்பது ரொம்ப மகிழ்ச்சி. களவாணி படத்துல நாங்க பார்த்து அதிசயித்த நண்பர் திருமுருகன் அவர்கள் வந்திருக்கிறார். ஒரு வில்லன் கேரக்டரு, ஆனா ரொம்ப பக்குவமா அதுல நடிச்சிருப்பார். அவர் ஒரு சாதாரண வில்லன் மாதிரி கத்தி கூச்சல் போடாம உடல் மொழியிலேயே அந்த வில்லன் கேரக்டர் அவர் பண்ணியிருப்பார். ரொம்ப நல்ல ஒரு நடிப்பு அவர். அவர் இயக்குனர், இணை இயக்குனராகவும் இருக்கிறார் என்பது மகிழ்ச்சி. நிறைய கலைஞர்கள் இங்க வந்திருக்கிறீங்க. இவ்வளவு நாதஸ்வர மேளத்தோட எந்த நிகழ்ச்சிக்கு நாங்க வந்ததில்லை. அது என்னன்னா, ரோட்ல போறவன் எல்லாம் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சுட்டான். இவ்வளவு முக்கியமான ஆளுங்க போலன்னு நினைக்கிறான். அதுல மகாராஷ்டிராக்காரங்க ரெண்டு மூணு பேர் வந்து ஐயாட்ட பேசினாங்க. காரணம், நீங்க அடித்த மேளம் அவனுக்கே ஒரு என்னமோ நடக்குதுன்னு ஓடி வந்துட்டாங்க. திரு சேகர் அவர்கள் ஒரு காலத்துல நானும் அவரு நாடகம் போடுறதுக்காக சுத்தி இருக்கிறோம். அவருக்கு நினைவிருக்குமான்னு தெரியல. நான் எழுபத்தெட்டு எழுபத்தி ஒன்பதுல கல்லூரி மாணவனாக இருந்த போது நாங்க இருந்த கிராமம் கீழமாத்தூர்.
ஊர்லயே
கீழமாத்தூர்ல தொடர்ந்து நான் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் நேரத்துல நாடகம் போடுவோம். அதுக்கு டைரக்டர் சேகர் தான். அதுல நடிக்கிறதுக்கு, பெண் வேடத்துக்கு நடிக்கிறதுக்கு மட்டும் நாடக நடிகையை கூப்பிடுவோம். அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் சுண்ணாம்புக்கார தெருவுல வீடு வீடா ஏறி இறங்கி இருக்கோம். அவங்க வந்து அப்போ பதினஞ்சு ரூபா கொடுத்தோம் ஒரு நடிகைக்கு. ஒரு ரிஹர்சலுக்கு வரணும், நடிக்க வரணும், பதினஞ்சு ரூபா. நாடக நடிகர்களின் வாழ்க்கை கஷ்டம் என்னன்றது நானும் பார்த்திருக்கிறேன். அவங்க வீடுகள், அவங்க இருந்த நிலைமை. அதுல இவர் தான் முழு டைரக்ஷனும் பண்ணுவாரு. அப்ப இருந்த மாதிரியே தான் இப்ப இருக்காரு. அப்பெல்லாம் நல்லா ஆடுவார், நல்லா பாடுவார். நடிப்பு என்பது மனிதர்களுக்கு எல்லாருக்குமே இயல்புல ஒண்ணுதான். நேர நேரத்துக்கு ஆளுகளை பார்க்கும்போதெல்லாம் வெவ்வேறு வகையா முகத்தை வச்சு வெவ்வேறு வகையா குரலை மாத்தி நாம நடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். வீட்டுக்காரம்மாவை பார்த்தா ஒரு வாய்ஸு, அம்மாவை பார்த்தா ஒரு வாய்ஸு, நமக்கு செய்யறவனை பார்த்தா ஒரு வாய்ஸு, நமக்கு பிடிக்காதவனை பார்த்தா ஒரு முகம், இதெல்லாம் வச்சிருக்கிறோம். ஆனா அது அந்த நேரத்துக்கு சொன்ன உடனே நடிக்கணும் பாருங்க, அதுதான் நீங்க நடிக்கிறது. அதுதான் உங்களுக்கு இருக்கிற பெரும் சிறப்பு. தம்பிக்கு தெரியும், திருமுருகனுக்கு தெரியும், நானும் ஐயா கூட சில படங்கள்ல நடிச்சிருக்கிறோம். ஆனா எங்களுக்கு நடிக்க சொன்னா அந்த முகபாவம் வராது, சுத்தமா வராது.
வசனம் கூட எடுத்து கூட்டி பேசிடலாம். முகபாவம் வரும்போது அவன் முறப்பா இருக்கன்னா நமக்கு அந்நேரம் சிரிப்பு வருது. சிரிங்கன்னா முறைக்கிற மாதிரி இருக்கு. நீங்க எப்படி ஒரு டேக் வாங்காம திரும்பவும் டப்பிங் பண்ணாம வாய்ஸ்லையும் முகபாவத்திலையும் உடல் மொழியிலையும் இருக்கிற நடிகர்கள் நீங்க தான், நீங்க மட்டும்தான். நான் ரொம்ப பெரிய நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கிறேன். அவங்களோட சில படங்கள் நடிச்சிருக்கிறேன். அவங்க படுற பாட நான் நினைச்சு இவெல்லாம் ஏன்டா நடிக்க வந்தாங்க, என்னையும் சேர்த்தான் சொல்றேன், என்னத்துக்குடா இவெல்லாம் வீட்டுல படுத்து தூங்க வேண்டியதானே, எதுக்கு வந்து இப்படி உயிர் எடுக்கிறாங்க? அந்த நான் சொல்றது பெரிய நடிகர்களை சொல்றேன். அந்த டைரக்டர் என்கிட்ட வந்து அழுத்துக்குவாரு, சார் இவனை போட்டு நான் பாடா படுறேன் சார், ஒரு ஒரு முகபாவம் வரமாட்டேங்குது, ஆக்ஷனே வரமாட்டேங்குது, இவெல்லாம் வச்சு என்ன பண்றது? ஆனா இன்னைக்கு பெரிய நடிகர்கள் அப்படி ஆட்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். ஆனா நீங்க ஒவ்வொரு மேடையும் ஒரு தவமாக நினைத்து ஒவ்வொரு நாளையும் பெருசா வருமானம் வராது, பெரிய வசதிகள் கிடையாது, பெரிய பாராட்டு கிடையாது, கைதட்டுறவங்க கூட கம்மியா தான் கைதட்டுவான். உண்மையா இல்லையா? கைதட்டுறவன் கூட அளவா தான் கைதட்டுவான். அப்படி இருந்தாலும் தான் எடுத்த பணியை திறம்பட செய்து அதுல ஒரு வாழ்க்கையின் மகிழ்ச்சியை அடைகிறீர்கள் என்றால் அந்த மகிழ்ச்சி தான் உங்களுக்கு சரியான சன்மானமே தவிர வேறு எதுவும் இல்லை. இத்தனை சன்மானங்கள் இருக்கும்போது நம்முடைய வான்புகழ் வள்ளுவர் மன்றம் உங்களுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் தருவதற்காக ஒரு சான்றிதழ் கொடுக்குறாங்க. ஏறக்குறைய ஒரு முந்நூறுக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சான்றிதழ் கொடுத்தா சாயந்தரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். சேகர் அவரு எல்லாருக்கும் ரெடி பண்ணிட்டாரு. ஆனா உங்களை எல்லாம் ஒரு நாள்ல அழைத்து ஒன்று கூட வைத்து, இல்லாட்டி நீங்க ட்ரூப் ட்ரூப்பா நாடகத்துக்கு போவீங்க. பெரும்பாலும் ராத்திரி ராஜபாட்டு, காலையில பஸ்ஸு, சிட்டி பஸ். ஐயா ஒரு சினிமாவா நாடகமான ஒரு நிகழ்ச்சி பட்டிமன்றம் நடந்ததை பத்தி ஒரு ஐயா பேசினாரு பேசினாரு அதுக்கு முத்து வந்திருந்தாருன்னு நினைக்கிறேன் அந்த நிகழ்ச்சிக்கு.
ஆ, அவர் இருந்தார். இவர் ஒரு சி- சினிமா நடிகர் ஒருத்தர் இருந்தார், நாராயணசாமி.
நான் அந்த கூட்டத்துக்கு வந்த ஞாபகம் இருக்கு.
நாராயணசாமி
பெருமாள் கோயில்ல.
பெருமாள் கோயில் கூட்டத்துல நம்ம பழைய மேயர் வந்திருந்தாருன்னு நான் நினைக்கிறேன்.
நாராயணசாமி இருந்தார். ஆமா, அவரு நாராயணசாமி இருந்தார்.
அவர் தான் தொடங்கி வச்சார். அவரோட கார்ல நம்ம எல்லாம் சேர்ந்து போனோம். அவர் ஒரு பிளைமவுத் வச்சிருந்தாரு.
டி வி நாராயணசாமி.
இந்த பிளைமவுத் கார்ல ஐயாவும் நானும், நான் அப்ப நான் சும்மா கூட வருவேன், கூட்டிட்டு போனாரு. அவர் முத்து ரொம்ப ரசிச்சார், மேயர் முத்து. அப்படி ஒரு கூட்டம். ஐயா சொன்னது ரொம்ப உண்மை. அந்த காலத்துல பட்டிமன்றம்னா மதுரை மக்கள் குவிவாங்க. இப்ப எல்லார் கையிலயுமே ஒரு பட்டிமன்றம் இருக்கு. இந்த அவ்வளவு பேர் கேமராமேன், அவ்வளவு பேர் போட்டோகிராஃபர். இவரெல்லாம் பிரயோஜனமே இல்லை. இவர் எடுத்ததை யார் பாப்பா? அவன் எடுத்து அவன் பார்த்துக்கிறான். அந்த காலத்துல ஒரு போட்டோ எடுக்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். சென்னையில ஒரு பெரிய நிறுவனம், போனிக்கான ஒரு நிறுவனம் நுங்கம்பாக்கம் ஹை ரோட்ல இருக்கு, இப்போ இருக்கு. அதை மூட போறாங்களாம். அதுல வேலை பார்த்தவெல்லாம் கண்ணீர் வடிக்கிறான். காரணம், எவனுமே போட்டோ எடுக்க வர்றதில்லைன்றான். அவன் தானா எடுத்துடுறான். அதனால எல்லா கலைகளும் நலிவடைந்து கொண்டு போகும்போது நாட்டுப்புற கலைகளையும் மேடை நாடகத்தையும் விடாமல் கையில் வைத்துக் கொண்டு இன்னமும் அதை வைத்து உயிர் வாழ்கிறீர்கள் என்றால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தமிழ் மக்கள் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும். கூத்துக்கலைதான் முதல் முதல்ல மக்களுக்கு விழிப்புணர்வை தந்தது. கூத்து மூலம்தான் பகுத்தறிவு, தேசப்பற்று எல்லாம் வளர்க்கப்பட்டது. எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்ததே படிக்காத மக்களுக்கு இந்த கூத்துக்கலை தான். அதிலிருந்து தான் பெரும் இலக்கியங்கள் எல்லாம் வந்திருக்கின்றன. அதனால உங்கள் கலையை விடாது கையில் வைத்துக் கொண்டு அடுத்த தலைமுறைக்கு நகர்த்துங்கள். உங்களை இறைவன் நிச்சயமாக புத்தாண்டிலே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பார் என்று உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்து சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ராஜா சார் அவர்களுக்கு மாண்பு வள்ளுவன் கலைஞர் சார்பாக அண்ணன் தங்கவேல் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்கள்.